எது பெலனளிக்கும் நோன்பு? Praise the Lord. கொடுமை தலைகளை அவிழ்ப்பதும் நுகத்தின் பிணையல்களை அறுப்பதும் ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்புவதும் எவ்வகை நுகத்தையும் உடைப்பதும் அன்றோ நான் தேர்ந்து கொள்ளும் நோன்பு? பசித்தோர்க்கு உங்கள் உணவை பகிர்ந்து கொடுப்பதும் தங்க இடமில்லா வறியோரை உங்கள் இல்லத்திற்கு அழைத்து வருவதும் உடையற்றோரை காணும் பொழுது அவர்களுக்கு உடுக்க கொடுப்பதும் உங்கள் இனத்தாருக்கு உங்களை மறைத்து கொள்ளாதிருப்பதும் அன்றோ நான் விரும்பும் நோன்பு? Isaiah 58:6 மற்றும் 7 இறை வார்த்தைகள். ஆண்டவர் விரும்பும் இத்தகைய நோன்பை நாம் மேற்கொண்டால் நமது ஆன்மா பலமடையும். எத்தகைய சோதனைகளை சாத்தான் நமக்கு கொண்டு வந்தாலும் இயேசு கிறிஸ்துவை போல சீப்போ அப்பாலே சாத்தானே என்று விரட்ட தைரியம் நமக்கு கிடைக்கும். நம்மை விட்டு போக மாட்டேன் என முரட்டாட்டம் பிடித்து கொண்டிருக்கும் அனைத்து விதமான பலவீனங்களும் பாவ பழக்க வழக்கங்களும் அடிமைத்தனங்களும் நம்மை விட்டு அகல வேண்டும் என்றால் நமக்கு தேவை உண்மையான நோன்பு. மத்தேயு 17:21. நோன்பு, உபவாசம், விரதம் இருக்கும் பொழுது நம் உடல் வேண்டும் என்றால் சோர்ந்து போகலாம். ஆனால் நம் ஆத்துமா பலன் மேல் பலன் அடைந்து செழித்து வளரும் என்று 3 யோவான் 1:2 நாம் வாசிக்கின்றோம். உபவாசியாமல் இருப்பது பாவம் என்று சொல்லப்படாவிட்டாலும் நோன்பானது நாம் ஆண்டவரை நெருங்கவும் நமது ஆன்மீக உலக தடைகளை உடைத்தெறியக்கூடிய பலத்தை தருவதாக இருப்பதாலும் நோன்பானது மிக முக்கியமான ஒன்றாக ஒரு கிறிஸ்தவனின் வாழ்க்கையில் காணப்படுகின்றது. அன்பானவர்களை, நோன்பிருந்து தம் வாழ்க்கையில் வெற்றி பெற்ற அநேகரை நாம் விவிலியத்தில் காண்கின்றோம். குறிப்பாக இஸ்ரவேல் மக்கள், தாவீது அரசர், யோசபாத் அரசர், நெகேமியா, எஸ்தர் அரசி, தானியேல் மற்றும் நினிவே நாட்டு மக்கள் போன்றோர் அநேக ஆசீர்வாதங்களை உபவாசித்து பெற்றதையும் நாம் காண்கின்றோம். இவர்களை எல்லாம் விட உபவாசத்திற்கு நமக்கு சிறந்த எடுத்துக்காட்டு நாம் அன்பர் இயேசு கிறிஸ்து தான். ஆம், பாலைவனத்தில் அவர் அலகையினால் சோதிக்கப்பட்ட பொழுது அலகையை வெல்ல தேவையான பலன் கிடைத்தது அவர் கடைபிடித்த 40 நாட்கள் உபவாசத்தில் தான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. மத்தேயு 4:1-11 வரை. ஆகவே அன்பானவர்களே, நாமும் நம் ஆன்மீக உலக பலவீனங்களை மேற்கொள்ள அதிகம் அதிகமான ஆசீர்வாதங்களை தவக்காலத்தில் ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொள்ள இயேசுவைப் போல உண்மையான உபவாசம் நோன்பிருப்போம், அலகையை வெல்வோம். எது உண்மையான உபவாசம் என்பதை குறித்ததான விவிலிய கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். உபவாச நாளின் முந்தின நாள் ஜெபத்தோடு கூடிய முஸ்தரிப்பு செய்ய வேண்டும். மிகவும் லேசான உணவை உண்ண வேண்டும். மற்ற இனத்தினரை விட்டு பிரிய வேண்டும். உபவாசத்திற்கு உகந்த நாள் வேலைக்கு செல்லாத நாள். வேலையையும் பார்த்து கொண்டு நான் உபவாசம் செய்கிறேன் என்றால் அது உபவாசம் அல்ல. சாப்பிடாமல் இருப்பதின் மூலம் நாம் நம் வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கிறோம், அவ்வளவுதான். வேலை, மக்கள் அனைவரிடமிருந்து பிரிந்து ஆண்டவரை மட்டும் தியானிக்கக்கூடிய நாள்தான் உபவாச நாள். ஜெபத்தோடு கூடிய உபவாசமே உண்மையான உபவாசம். தனிமையான இடம் மிக முக்கியம், ஏனென்றால் சோதனைகள் அதிகம் வரும். மத்தேயு 4:1. துதிக்க வேண்டும். ஸ்தோத்திர பலியிட்டு துதிகளின் மத்தியில் பாடல்கள் பாடி துதிகளின் மத்தியில் வாசம் செய்பவரை நாம் துதிக்க வேண்டும். தானியேல் 3:17. விவிலியத்தை வாசித்து தியானிக்க வேண்டும். வேத வாசிப்பு இல்லாத உபவாசம் உயிரற்ற உபவாசம்.
உபவாசம் ஏறெடுக்கும் முன் உபவாச நேரத்தை தேவன் ஆசீர்வதிக்கும்படியாகவும் உபவாசத்தை முறியடிக்க சாத்தான் கொண்டு வரும் அனைத்து தடைகளையும் உடைத்தரும்படியாகவும் தேவனிடம் வேண்ட வேண்டும். பாவ அறிக்கை இல்லாத உபவாசம் உண்மையான உபவாசம் அல்ல. பாவ அறிக்கை செய்து மனம் வருந்தி பரிசுத்த இதயத்துடன் தேவனை தரிசிப்பதே உண்மையான உபவாசம். சங்கீதம் 32:5 மற்றும் 6. நம் தேவைகளுக்காக மட்டுமன்றி அனைவரது தேவைகளுக்காகவும் வேண்ட வேண்டும். 1 தீமோத்தேயு 2:1. நன்றி செலுத்த வேண்டும். பிலிப்பியர் 4:6. மருத்துவ ரீதியாக முழுமையான உபவாசம் மேற்கொள்ள முடியவில்லை என்றால் சிறிய உபவாசத்தை நாம் மேற்கொள்ளலாம். உபவாசம் முடித்த பின்னர் கனமான உணவு உண்ணாமல் முதலில் திரவ உணவை உண்ண வேண்டும். வெளிவேடம் வேண்டாம். ஏனென்றால் உலகத்திற்கு நான் உபவாசம் செய்கிறேன் என்பதை சொல்வதை ஆண்டவர் முற்றிலுமாக அருவருக்கின்றார் என்று நாம் மத்தேயு 6:16-18 நாம் வாசிக்கின்றோம். எல்லாவற்றிற்கும் மேலாக நம் உபவாசத்தை நம் தேவன் அங்கீகரித்து தகுந்த பலன் கொடுப்பார் என்று விசுவாசம் கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட உண்மையான உபவாசம் தான் நமக்கு விடுதலையை கொடுக்கும், நன்மைகளை பெற்றுத்தரும். யூதா நாட்டு மக்கள் அனைவரும் யோசபாத்தின் ஆலோசனையின்படி உபவாசித்த பொழுது நினைத்தே பார்க்க முடியாத வெற்றியை பெற்றது போல, நினிவே நாட்டினர் அனைவரும் உபவாசித்த ஆண்டவரின் அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தையே மாற்றியது போல, நாமும் தனியாகவோ குடும்பமாகவோ ஆவியானவரின் தூண்டுதலின்படி உபவாசிக்கும் பொழுது அநேக நன்மைகளை பெற்றுக்கொள்வோம் என்பதில் சந்தேகமில்லை. ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, நாங்கள் ஏதோ கடமைக்காக நோன்பிருக்காமல் விடுதலையை பெற்றுத்தரும் உண்மையான நோன்பிருக்க எங்களுக்கு உதவ வேண்டுகிறோம். ஆமேன்.